மொதல் நம்ம பிள்ளைங்க, நம்ம மனைவி, நம்மளுடைய மனைவி, நம்ம பிள்ளைங்க, நம்முடைய சொந்த பந்தம் எல்லாமே தேவைக்கு வந்து பணம், தொழில் முக்கியம், ரொம்ப முக்கியம் பணம். பணத்துக்கு அந்த உண்டானே நாம் இந்த ஸ்டேஜில் வந்து பணத்தை மட்டும் சம்பாரித்து பிள்ளைங்களை கரெக்டாக கரை சேர்த்தணும். ரெண்டாவது ஆட்டோமேட்டிக்காக கரை சேர்த்தணும்னா உனக்கு மதிப்பு மரியாதை இந்த உலகத்தில் எல்லாமே வரும் ஆச்சுங்களா. போதைகள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. போதை வந்து நாட்டை அழிக்கும், நம்மளுடைய பொருளாதாரத்தை அழிக்கும், நம்மளுடைய சொந்த பந்தங்களை அசிங்கமாக நம்மளுக்கு பார்க்கும். நம்மளுக்கு வந்து பிள்ளைங்க தொழிலை செய், 10 ரூபா சம்பாரி, போதை யூஸ் பண்ணாதீங்க. போதை யூஸ் பண்ணால் மனிதனுக்கு உண்டான எல்லா மரியாதைகளும் போயிடும். அதனால் வந்து பிள்ளைங்க, சொந்த பந்தம் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். முதல்ல வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து சொந்த பந்தம் முக்கியத்துவம் கொடுக்கணும். 10 ரூபா நீ சம்பாதிக்கிறது அந்த சம்பாரணை வந்து சரியாக போயிடும். உங்களுக்கு வந்து அந்த வரவுக்கு தகுந்த செலவு சரியாக போயிடும், உங்களுக்கு மரியாதை இருக்கும். அடுத்த வந்து பெண் பிள்ளைங்களை வந்து நம்ம கவனமாக கண்டிப்பாக கவனிக்கணும். அவங்களுக்கு உண்டான வந்து நம்ம பாதுகாப்பு, நீங்கள் எங்கே போகிறாங்க பிள்ளைங்க, எங்கே வராங்க, என்ன யூஸ் பண்ணுறாங்க, அவங்கள வந்து நம்ம பாதுகாத்து ஒழுங்குவோம். நாம தான் அப்பா அம்மா வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதுக்காக அவங்க போகிறாங்க வராங்கன்றக்கோசரம் நம்ம விட முடியாது. நமக்கு தேவை பணம் முக்கியம். அது வந்து தொழில் வந்து நாம் கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். நம்மளுடைய குடும்பத்தையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். குடும்பம் மெயின்டைன் இருந்தால் தான் பணத்தை ஒரு இடத்துல போய் வேலை சம்பாதிக்க முடியும். குடும்பம் மெயின்டைன் இல்லைன்னா எந்த இடத்துலையும் போய் வேலை சம்பாதிக்க முடியாது. அப்புறம் நீ போய் சாராயம் குடிப்பீங்க, அது உண்டான வேறு மாற்று கருத்துக்கள்லாம் யோசனை வரும். குடும்பம் வந்து அனாமத்தான் நின்று போயிடும். வர ரொம்ப பொருளாதார சிக்கலாகி போயிடும். வீட்டில் பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறத நாம் தான் சந்திக்கணும். எந்த அரசியல்வாதியும் சந்திக்க மாட்டான்.